இலக்கியச் சுடர் விருது எழுத்தாளர் முகில். ஆதி தமிழ்காலம் தொட்டு வரலாற்று வழிநெடுக தனக்கான தனித்த அடையாளத்தை கொண்டிருப்பது முத்து நகரம் என்றழைக்கப்படும் தூத்துக்குடி. தமிழ் சினிமா தூத்துக்குடியிலிருந்து கிளம்பி போகும் இளைஞர்களை பெருநகரங்களில் கேங்ஸ்டர்களாக பெரும்பாலும் அடையாளப்படுத்தியிருக்கிறது. நிஜ வாழ்க்கையில் தூத்துக்குடி இளைஞர்கள் நல்லதொரு எதிர்கால வாழ்க்கையை தேடி பெருநகரங்களுக்கு செல்கிறார்கள். அந்த வரிசையில் இடைவிடாமல் எழும் கடல் அலையை கேட்டு உப்பள காற்றை சுவாசித்துக் கொண்டிருந்த 22 வயது இளைஞரான முகில் எழுத்தாளராக வேண்டும் என்ற பெரும் கனவோடு 2002ஆம் ஆண்டு சென்னைக்கு ரயில் ஏறினார். வழித்துணைக்கு நம்பிக்கையும் வாழ்க்கை துணைக்கு எழுத்தும் மட்டுமே அவரிடம் இருந்தன. 1980ஆம் ஆண்டு மே மாதம் 28ஆம் தேதி பிறந்த எழுத்தாளர் முகிலின் இயற்பெயர் சிவசுப்பிரமணியன். தூத்துக்குடி வஉசி கலைக்கல்லூரியில் இளங்கலை வேதியியலும் முதுநிலை தகவல் தொழில்நுட்பமும் படித்தார். அப்போதே விகடன் மாணவர் பத்திரிகையாளராக தேர்வு பெற்று அங்கிருந்து தனது எழுத்து பயணத்தை தொடங்கினார். அந்த காலகட்டத்தில் அவருடைய முதல் படைப்புகளான ஆ மற்றும் ம் என்ற கவிதை தொகுப்புகள் வெளியானது. கவிதைகளை முகில் என்ற பெயரில் எழுதினார். அந்த பெயரே அவருக்கு நிலைத்து நின்றது. 2002ஆம் ஆண்டு சென்னைக்கு வந்த முகிலுக்கு தன் படிப்புக்கான ஐடி வேலை வாய்ப்புகள் கண்முன்னே விரிந்து கிடந்தும் அதனை நிராகரித்துவிட்டு கல்கி பத்திரிகையில் பகுதி நேர பத்திரிகையாளராக பணியினை தொடங்கினார். மகனின் விருப்பத்திற்கு அப்பா மங்கைநாதன் அவர்களும் அம்மா செல்வமணி அவர்களும் தடை சொல்லவில்லை. முகிலின் திறமையினை கண்ட கல்கி நிர்வாகம் அவரை சென்னை ஸ்கேன் இணைப்பிதழின் பொறுப்பாசிரியராக நியமித்தது. அப்போது நண்பர்களான மருதன், ஆர். முத்துக்குமார், சானா கண்ணன் ஆகியோருடன் இணைந்து கிழக்கு பதிப்பகத்துக்காக துப்பாக்கி மொழி என்ற தனது முதல் அப்புனைவு நூலை முகில் எழுதினார். கிழக்கு பதிப்பகத்தின் ஆசிரியர் குழுவில் பணியாற்றும் போது 2006ஆம் ஆண்டு நடிகர் JP சந்திரபாபுவின் வாழ்க்கை வரலாற்றை எழுதினார். அந்த மகா கலைஞனின் புன்னகையோடு சேர்த்து கண்ணீர் பக்கங்களையும் முதன்முறையாக பதிவு செய்தார். அதற்கு கிடைத்த பெரும் வரவேற்பு அவரை யூதர்கள், முகலாயர்கள், செங்கிஸ்கான், MR Radha, அகம்புறம் அந்தப்புறம் என பல நூல்களை எழுத வைத்தது. அதே சமயத்தில் மாணவர்களுக்கான குறு நூல்களும் முகிலின் எழுத்தில் வெளிவந்தன.
2013ஆம் ஆண்டு மாதச்சம்பள வேலையிலிருந்து வெளியேறி இனி நான் முழு நேர எழுத்தாளராக வாழப்போகிறேன் என்று மனைவி காளீஸ்வரியிடம் சொன்னபோது அவரும் தடை சொல்லாமல் ஊக்குவித்தார். புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் கொஞ்சம் சோறு கொஞ்சம் வரலாறு நிகழ்ச்சி முகிலின் ஆய்வு மற்றும் எழுத்தில் 200 பகுதிகளாக வெளிவந்தது. அதனைத் தொடர்ந்து ஆனந்த விகடன், ஜூனியர் விகடன், குமுதம் என பல்வேறு இதழ்களில் தொடர் கட்டுரைகளையும் எழுதினார். வெகுஜன வாசகர்களும் வரலாற்றை எளிமையாக புரிந்து கொள்ளும் விதமாக நகைச்சுவை கலந்த எழுத்து நடையில் எழுதும் முகிலிடம் இருந்து வெளிச்சத்தின் நிறம் கருப்பு, உணவு சரித்திரம், பயணச் சரித்திரம், ஹிட்லர், கருப்பு வெள்ளை இந்தியா, கிறுக்கு ராஜாக்களின் கதை என தற்போது வரை 32க்கும் மேற்பட்ட நூல்கள் வெளிவந்துள்ளன. 2017ஆம் ஆண்டு ரோஹின் வெங்கடேசன் இயக்கத்தில் வெளிவந்த அதே கண்கள் திரைப்படத்திற்கு திரைக்கதை வசனத்தை முகில் எழுதினார். தொடர்ந்து பல்வேறு திரைப்பட உருவாக்கங்களில் பங்கெடுத்துள்ள அவர் தற்போது நடிகர் கவின் நடிக்கும் கிஸ் என்ற திரைப்படத்திற்கு வசனத்தையும் எழுதியுள்ளார். இனி வரவிருக்கும் GD Naidu திரைப்படத்தின் திரைக்கதையிலும் வசனத்திலும் பங்காற்றியுள்ளார். தற்போது சென்னையில் மனைவி காளீஸ்வரி, குழந்தைகள் கவின் நிலா, கவின் ஆதவோடு வாழ்ந்து வரும் முகில் தன்னுடைய படைப்புகளுக்காக திருப்பூர் தமிழ்ச்சங்க விருது, கவிதை உறவு இலக்கிய விருது, அவள் விகடன் விருது என பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளார். பகுதி நேர பத்திரிகையாளராக எழுத்து பயணத்தை தொடங்கி நூலாசிரியராக அடையாளம் பெற்று முழு நேர எழுத்தாளராக இதழ்கள், இணையதளம், தொலைக்காட்சி, சினிமா என தனது எழுத்தின் எல்லையை விரிவாக்கியிருக்கும் எழுத்தாளர் முகில் அவர்களுக்கு படைப்பின் பெருமை மிகு விருதான இலக்கியச் சுடர் விருதை வழங்குவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்பு.